Hi friends, welcome to our channel. இப்போ இந்த ஒரே ஒரு லோட்டஸ் தாங்க நம்ம தோட்டத்தில் இருக்குது. மற்றது எல்லாமே டார்மன்சியில் இருக்குது. லில்லிஸ் தாங்க சூப்பராக பூத்துட்ருக்கு. இது வந்து நான் வீடியோஸ்லாம் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள். சேரோன் அப்படின்றது ஒரு வெரைட்டி சூப்பராக பூக்குதுங்க. கண்டினியூஸாக பூ இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் இது காஸ்ட்லியான வெரைட்டி. இது சிவனோன், அப்புறம் யோ கேம்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் காஸ்ட்லி வெரைட்டியில் 3 மட்டும் வாங்கியிருந்தேன். இதில் சிவனோன் வந்து கிழங்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை பிரேக் பண்ணணும். இப்போ வந்து சேரோன் தான் நிறைய பூக்குது. யோ கேம்புன்னு எங்கன்னே தெரியல எனக்கு. வாங்கி நடும்போது கண்டிப்பாக நம்ம ஒயிட்னரில் பேர் எழுதி தான் வைப்போம். பட் அது எப்படியோ வந்து இந்த தண்ணியில் இருக்கிறதுனால அலைஞ்சு போயிடுதுங்க. இருக்குது யோ கேம்புன்னு இதுக்குள்ளே தான் இருக்கும். நான் பூத்தா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். சிவனோன் வந்து இனிமேல் தான் பிரிக்கணும். நிறைய கிழங்கு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. சேரோனை எவ்வளோ விலை கொடுத்துட்டோன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். பட் ஆனால் அது எல்லாமே ஒர்த்துங்க. அதோட அழகும் எத்தனை பூ கண்டினியூஸாக பூ வந்துட்டே இருக்குது. அப்புறம் தவிக்கனோட கதையை சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஸ்டார்டிங் டேஸில் தவிக்கனை வந்து விட்டுட்டேன் நான். பேர் இதே மாதிரியே தெரியாமல் ரொம்ப ஒரு 1 இயர்க்கு அப்புறம் தான் தவிக்கன் பூக்க ஆரம்பித்ததே எனக்கு. பார்த்தா ஏகப்பட்ட பாட்டில் வந்து தவிக்கனே இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யாருக்காவது உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thank you.